பார்த்துட்டீங்கன்னா நடிகர் சங்க தலைவர் நாசர் சார் முதற்கொண்டு இதற்கு வாழ்த்து தெரிவிச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. ஆஹ் அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் சொன்னதுதான் ஒரு பாதைகள் மூணு பாதைகள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு கதையை சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு இந்தியாவில் ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த சகோதரி அந்த குழந்தைக்கு ராம் ரஹீம் அப்படின்னு அற்புதமான பேர் வச்சாங்க. அந்த சகோதரியுடைய உள் உணர்வு தான் இந்த படம் முழுக்க கொட்டி கிடக்கு. இந்த படத்தை பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு ஆஹ் பிரச்சனை பண்ணுவதற்கான கண்டென்ட் உள்ள இருக்குமா தேடி பார்த்தாலும் கிடைக்காது. எல்லா வழிகளையும் நியாயப்படுத்தக்கூடிய உணர்வுகளை அந்த தம்பி விஷ்ணு கொடுத்த ஒரு கதைக்கு அற்புதமான ஸ்கிரீன் பிளே பண்ணி பாப்பா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இயக்கியிருக்காங்க. இதுல வந்து நிறைய நட்சத்திர தொட்டாளர்கள் உள்ள வச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் எல்லாருக்கும் தான். நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க கேமியோ ரோல் அப்படின்னா கிட்டத்தட்ட படம் முழுக்க பரவி இருப்பார். கேமியோ ரோல் தான். அந்த படத்தை உள்ள போய் பார்த்ததற்கு தலைவரோட ஆடியன்ஸுக்கு உள்ள மெட்டீரியல் இருக்கா, டிவி இருக்கா, ரொம்ப கொட்டி கிடக்கு. இயக்கியது அவருடைய மகன் இருக்கிறாங்களா? ஸோ அந்த வகையில எனக்கு அண்ணா செந்தில் உயரத்தை மீறி வளர்ச்சி தொடர்பட்டு கொண்டிருக்கிற அன்பு தம்பி கே பிரசன்னா, வளர்ந்து வரக்கூடிய இரு செல்வம் தெரியக்கூடிய ஆசைப்படக்கூடிய அற்புதமான தம்பி தங்க போற நிறைய நிறைய பேருக்கு ஸ்பேஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அத்தனை பேரும் இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை கிடைச்சது. நான் தலைவரோட அவர்களோடு நடிப்பதற்கான வாய்ப்பு வரைக்கும் ரெண்டு மூணு முறை வந்தது. தீனி கிடைக்கும் என்றதுனால அந்த விஷயத்தை நான் தள்ளி வச்சேன். ஏன்னா ஒரு முறை கிடைக்கணும், கிடைச்சா நல்லா ஒரு தீனி வேணும், அப்ப தலைவரோட பயணம் பண்ணுறது நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அந்த வகையில ஐஸ்வர்யா பாப்பா வந்து ஒரு அந்த ஸ்கிரிப்ட் அந்த அந்த கேரக்டர் நேரக்ட் பண்றது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்பது போல தலைவரோடும் நடித்த மாதிரி இருக்கு, தலைவர் மகன் இயக்கத்தில் நடித்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு தனிப்பட்ட முறையில். இன்னொன்று, கடந்த இருபது இருபத்தி ஐந்து வருடங்களாக யுகாண்டா போலீஸ் அப்படின்னு சொன்னா ராசா சார் துணைவர் மரியாதைக்குரிய சகோதரி ஜீவிதா மேடத்தை கைது கட்டி இழுத்து கொண்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மீண்டும் ஒரு தமிழ் திரையரங்கு கொடுத்துருக்காங்க. ஆஹ் என்ன போலாம் மரியாதைக்குரிய ஒரு இருபத்தி ஐந்து வருடங்காலம் போது தமிழ்நாட்டு இளைஞர்கள் கனவு கனியாக இருந்த இந்த மணிகளை ஐயா அவருடைய அருமை புதல்வி ஆமா நிரோஷா அவர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்காத ஒரு காட்சி கொடுத்தாங்க. ஸோ படம் முழுக்க நிறைய கதாபாத்திரம் வச்சு அற்புதமான ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. அதை நாங்களும் டிராவல் கதை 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 கதையை தவிர்த்து விட்டு இந்த தமிழ் சினிமாவோட வேறு எதையோ நோக்கி போயிருக்கின்ற அந்த விமர்சனத்தை நானும் ஓரளவு ஒத்துக்கொள்கிறேன். அந்த விமர்சனத்துக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தினுடைய இந்த லால் சலாம் என்ற ஒரு படைப்பு நிச்சயமாக அற்புதமான தேர்வை கொடுக்கும். இதுல நான் வியந்து பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து இந்த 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 லால் சலாம் என்ற கண்டென்ட்டை அந்த இஷ்யூவோட கதையை இந்த ஸ்கிரிப்ட்ல பண்ணிட்டாங்க. ஆனா இது வந்து ஒரு தளத்தில் எப்பேற்பட்ட செட்டு போட்டா கூட வாய்ப்பே கிடையாது. இந்த படத்தை நிச்சயமா ஒன்பதாம் தேதி தியேட்டர்ல பார்க்கும்போது ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பாங்க. எவ்வளவு பெரிய கூட்டம், எவ்வளவு பெரிய லைவ் லொகேஷன் இந்த செட்டு போட்டு வாய்ப்பு கிடையாது. அந்த ஊர்களுக்குள்ள போய் இந்த ஆட்டத்தை அற்புதமான சீசன் ரெடி பண்ணி பத்து கேமரா மூணு கேமரா இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா அந்த கண்டென்ட் அந்த கதை கேட்டு அவரை கூட்டணிகளை தவிர்த்து விட்டு இந்த விஷயத்தை எப்படி செய்ய முடியாது, எப்படி பண்ண முடியாது. அதனால நான் ரஜினி சார் பார்த்து, என்னப்பா அது என்ன அவங்க செந்தில் வந்து படுத்திருக்காரு, திருவண்ணாமலை வந்து படுத்திருக்காரு, பாண்டிச்சேரியா அப்படின்றாரு, வாய்ப்பே கிடையாது. இந்த படம் என்னன்னா எனக்கு வந்து வாழ்க்கையில் அந்த மாதிரி அத்தனை ஹீரோ என்ன செய்வாங்களோ அந்த ஒரு விஷயத்தை வழக்குன்னு சொல்ல மாட்டேன், இந்த கண்டென்ட்டுக்காக திரும்ப திரும்ப சொல்ல கண்டென்ட் இந்த விஷயத்தை இந்த கேமியோ ரோல் மூலமாக நாளைக்கோ நாளை கழிச்சோ கூட தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கலாம் என்று யாராவது ஒரு கருப்பு ஆடு வேலை செய்தால் கூட நிச்சயமாக இந்த லால் சலாம் படத்தின் கருத்து என்று அவருடைய விஷயத்தை புரியாது. எந்த நாளும் தமிழ்நாட்டில் மதமாற்றம்.